அரசியல் விமர்சகர் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. அவர் எங்கே பேசினாலும் சீமானுக்கு ஆதரவாக தான் பேசுகிறார். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும், அதாவது மோடி அவர்களை பற்றி நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டுன்னு நினச்சிங்களேன், சீமான் அவர்கள் இங்கே வலிமையாக இருக்கார், அதனால தான் மோடி பயந்துட்டு வராமல் இருக்கார் அப்படின்னு பதில் சொல்லுவார். முக்குலத்தோர் சமுதாயம் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பல இடங்கள் இருக்கும். அங்கே வந்து நம்ம வந்து தேசிய தலைவர்களாக தான் இருப்பாங்க. அவர்களுக்கு பின்னாடி எப்படியும் ஒரு சமுதாயம் இருக்கும் தானே. அப்போ நம்மளும் எதிர்க்கலாமா? இப்போ நம்ம மட்டும்தான் இப்போ இப்படி இருக்கோம். நம்ம தான் எல்லாத்தையும் தேசிய தலைவர்களாக, ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களாக நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நம்மளை யாரும் இப்படி பார்க்கல. ஆனால் ரவீந்திரன் துரைசாமி வன்மத்தை வச்சு அதில் விஷத்தை தடவி தேவர் சமுதாயத்திற்கு எதிராக இப்போ மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பேர் வச்சா அது வந்து கிடப்பில் போட்டாச்சான். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர் நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசின ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து வந்திருந்துச்சு. அந்த காணொலியில் அவர் பேசுனதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா அவர் ஒரு அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான ஒரு இடங்களில், பொதுவான மேடைகளில், பொதுவான டிவி மீடியாக்கள், தொலைக்காட்சிகளில் வந்து அவர் வந்து விவாதத்தில் பங்கு பெறக்கூடிய ஒரு நபராக இருக்கார். ஆனால் அவருடைய மனசில் இவ்வளவு அதிகமான ஒரு ஜாதிய வன்மம், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிரான ஒரு வன்மத்தை வச்சிருக்காரு அப்படிங்கிறத அந்த காணொலியில் அவர் பேசும்போது எனக்கு வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயர் வைப்பது தொடர்பான ஒரு கேள்வியை வந்து ரவீந்திரன் துரைசாமி அவர்களிடம் வைக்கிறாங்க. வைக்கும்போது அவர் சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரை வச்சா ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறைய சமுதாயத்து பேரெல்லாம் அவருக்கு தெரிஞ்ச வாயில் வரக்கூடிய எல்லா சமுதாயத்து பேரையும் சொல்கிறாப்புல. முக்குலத்தோர் சமுதாயத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா சமுதாயத்தோட பேரையும் சொல்லி இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்க, இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்க, அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஓட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். இது அவர் வந்து பேசக்கூடிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா இவர் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிராக தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு ஆதரவாகவும் பேசிட்டு வரார். இவர் அவர் குறிப்பிட்ட சமுதாயத்தோட மேடைகளில் இவர் பேசுகிறாரு. அந்த மேடைகளில் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, நம்ம வந்து இந்த இவர்கள்லாம் அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்களுடைய பெயர்கள்லாம் குறிப்பிட்டு இவர்கள்லாம் அரசியலுக்குள்ள வந்து ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தோட வந்து செல்வாக்கு பெற்றுருவாங்க, அதனால வந்து நம்ம தான் இவர்களை வீழ்த்தணும். அவர் சொல்கிறார், நான் தான் வீழ்த்தினேன் அப்படின்னே அவர் சொல்கிறாரு. இவர்களை எல்லாம் அரசியலேருந்து அப்புறப்படுத்தணும், இவர்கள்லாம் அரசியலில் வந்து ஏடிஎம்கே வந்து இவர்கள் கைப்பற்றிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சோம் அப்படின்லாம் இவர் பேசுகிறாரு. பேட்டிகளில் பேசுகிறாரு. அவர் தெரிஞ்சு தான் பேசுகிறாரு. நம்ம பேசுகிறது வந்து அவர் தெரியாமலாம் பேசலை, தெரிஞ்சு தான் பேசுகிறாரு. ஆனால் மீடியாக்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க? இவரை எப்படி அரசியல் விமர்சகராக எடுத்துக்கிறாங்க? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசிய தலைவர், வள்ளலாருக்கு நிகரானவர் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. சொல்லிட்டு இவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கிறனாலேயே வந்து இன்னொரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படி அது வந்து எப்படி ஏற்றுக்கிறது? இப்போ வள்ளலாருக்கு நிகரானவர், தென்னகத்தின் போஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டவர், பாண்டிய இளவல் அப்படின்னு அழைக்கப்பட்டவர், அப்படி பொதுவான மக்களுக்காக பாடுபட்டவர், அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஒரு தேசிய தலைவராக தேசியத்தின் தெய்வீகத்தையும் தனது இரு கண்களாக பாவித்த வாழ்ந்த ஒரு மகானை அவருடைய பெயரை மதுரை, அதை அவரே ஒத்துக்கிறார். ravindhranduraisamy அவர்கள் இது எல்லாத்தையுமே ஒத்துக்கிறாரு. இப்போ நம்ம சொல்கிறத அவர் வந்து மாற்று கருத்து பேசலை, ஒத்துக்கிறாரு. ஆனால் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். எதிர்ப்பாங்க அப்படின்னா இப்போ அப்போ எதிர்ப்பாங்க அப்படின்னா அப்போ நம்மளும் எதிர்க்கலாம்ல. இப்போ மதுரையில் மற்ற ஏதாவது ஒரு தலைவர்கள், தேசிய தலைவர்களுடைய பெயரோ இல்லை ஒரு தமிழ் தலைவர்களுடைய பேரோ இல்லை திராவிட தலைவர்களுடைய பெயரோ ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயரோ ஒரு இடத்துக்கு ஒரு கட்டிடத்துக்கு வைக்கும்பொழுது அப்போ நம்மளும் எதிர்க்கலாமா? அவங்க எப்படி எல்லாருக்கு முன்னாடி ஒரு சமுதாயம் இருக்கும், அப்போ நம்மளும் எதிர்க்கலாமா? அப்போ எல்லாருமே எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்போ எல்லாரும் மாற்றி மாற்றி அவங்க எதிர்க்காங்க, நம்ம எதிர்க்க, நம்ம எதிர்க்கணும் அவங்க எதிர்க்க, இப்படி மாற்றி மாற்றி எதிர்த்தா என்ன ஆகும் சிந்திச்சு பாருங்கள். அப்போ முக்குலத்தோர் சமுதாயம் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பல இடங்கள் இருக்கும். அங்கே வந்து நம்ம வந்து தேசிய தலைவர்களாக தான் இருப்பாங்க. அவர்களுக்கு பின்னாடி எப்படியும் ஒரு சமுதாயம் இருக்கும் தானே. அப்போ நம்மளும் எதிர்க்கலாமா? இப்போ நம்ம மட்டும்தான் இப்போ இப்படி இருக்கோம், நம்ம தான் எல்லாத்தையும் தேசிய தலைவர்களாக ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களாக நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நம்மளை யாரும் அப்படி பார்க்கல, நம்மளை எல்லாரையும் ஜாதி ரீதியாக தான் பார்க்காங்க அப்படிங்கிறது தான் ravindhranduraisamy அவர்களுடைய பேச்சில் வந்து நமக்கு தெரியுது. இதை வந்து அவர் மீடியாக்களில் இருந்து பேசுகிறார். எனக்கு இதில் தான் மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. மீடியாக்களில் ஜாதி வெறியை மனசில் வச்சுட்டு ஜாதி உணர்வோடு நம்ம பேசும்போது நம்மளை யாருமே எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்களா? இப்போ மீடியாக்களில் முக்குலத்தோர்களுக்கு ஆதரவாக யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள வளைச்சி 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 கேள்வி கேட்குறாங்க. அது நடிகராக இருந்தாலும் சரி, டேரக்டராக இருந்தாலும் கூட கேள்வி கேட்குறாங்க. முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல் தலைவர்கள் யாராவது போய் பேச முடியுமா மீடியாக்களில்? பேசினாலே சௌத்ரி தேவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசினாலே என்னென்ன கேள்விலாம் கேட்காங்க. ஆனால் இவர்கள் ஜாதி வெறியை மனசில் வைத்துக்கொண்டு இவர்கள் எப்படி அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு மீடியாக்கள் எப்படி வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னே தெரியல. சமீபத்தில் ஒரு காணொலி பார்த்தேன். திருமாவளவன் அவர்களை குறிப்பிட்டு ஒருத்தர் பேசும்போது சொல்கிறாரு, இவர் வந்து ஜாதிக்காக வந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ரிப்போர்ட்டர் வந்து டக்குன்னு அடுத்த கேள்வி, எப்படி நீங்கள் எப்படி சொல்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதே மாதிரி முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றியோ தேவர் சமூகத்தை பற்றி யாராவது பேசினா மீடியாக்கள் வந்து அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கல. அதை எதிர்த்து கேள்வி கேட்காம அப்படியே அதை வந்து காணொலியாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க என்ன பேசினாலும் சரி, தொலைக்காட்சி விவாதங்களில் என்ன பேசினாலும் தேவரை பற்றியோ இல்லை தேவர் சமூகத்தை பற்றியோ ஏதாவது பேசினாங்க அப்படின்னா அதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது எப்படின்னா, எனக்கு இதை இவர்கள் பேசுகிறதை வந்து நான் பார்க்கும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து இவர்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு, எதிராக பயன்படுத்தி கொண்டு இந்த அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மாநில லெவல்லையும் தேசிய லெவல்லையும் நம்மை ஆளுகிறவர்கள் அது முத்துராமலிங்க தேவருக்கு எதிரான ஒரு அரசியலை வந்து இவர்கள் காலங்காலமாக செய்து கொண்டு வருகிறார்கள்.
அப்படிங்கிறதான் எனக்கு வந்து இவர்களுடைய பேச்சில் வந்து தெரிகிறது. இவர்கள் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு எதிரான ஒரு அரசியலை வந்து நிலைப்பாட்டை இவர்கள் தொடர்ந்து கடைபிடிக்கிறார்கள். இந்த தேவர் சமுதாயத்தை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிறது இவர்களோட நோக்கமாக இருக்குது. சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரனையும் இவர்கள் வீழ்த்தியதுக்கு வேறு காரணமே கிடையாது. இவர்கள் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள் வந்து ஒரு ஆளுமையாக வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். இப்போ நம்ம வந்து பல பல காணொலிகளில் வந்து டிடிவி தினகரன் அவர்களையும் சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் நம்ம ஆதரித்து காணொலிகளை பேசுவோம், போடுவோம். ஆனால் அதை நீங்கள் கேட்பீங்க, அவங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, சசிகலா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, டிடிவி தினகரன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்கல்ல, ஓகேவா? அவங்க அப்படிலாம் கேட்கிங்க. அதற்கு காரணம் என்னென்னா, மற்றவர்கள் வந்து இவர்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இவர்களை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்காங்க. அப்போ ஆதரிக்க வேண்டியது ஒரு சமுதாய உணர்வுள்ளவர்களாக நம்மளுடைய கடமை. அதையே வந்து இந்த நம்ம இந்த ரவீந்திரன் துரைசாமியை ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கிடுவோம். ரவீந்திரன் துரைசாமி ஒரு பேட்டியில் வந்து ஒரு மேடையில் பேசுகிறார், சமுதாய மேடையில். காமராஜர் அவர்கள் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து மந்திரி பதவி கொடுக்கல. ஆனால் அந்த மந்திரி பதவி கிடைக்காத நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் நேசமணி அவர்கள் வந்து பேசும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு மந்திரி பதவி கொடுக்கல, கக்கனுக்கு தான் மந்திரி பதவி அவர் கொடுத்தாரு. அப்படி இருந்தாலும் எனக்கு வந்து அப்படி இருந்தாலும் அவர் வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து அந்த இடத்துல இருக்கிறது வந்து நமக்கு பெருமை, அதனால் நான் அவர்களை எதிர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதே தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். அந்த இடத்துல முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வேலை பார்க்காங்க. நம்ம அவர்களுக்கு துணை பெயரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அவர்களை ஆதரிக்காம ஒழிஞ்சு அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு செய்வார்கள் அப்படின்ட்டு எந்த எதிர்பார்ப்புகளையும் வைத்துக்கொண்டு எதிர்பார்த்தெல்லாம் நம்ம வந்து பேசலை. ஸோ அந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய தொடர்ந்து அவர்களுடைய பேச்சுக்களை கவனியுங்கள். திட்டமிட்டு முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான விஷயங்களை மீடியாக்களில் ரவீந்திரன் துரைசாமி பேசிட்டு வரார். இதை மீடியாக்கள் எப்படி அக்செப்ட் பண்ணுறீங்க? இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பேரை வைக்கணும் அப்படின்னா பொதுவான நடுநிலையாளர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாது யார் நடுநிலையாக பேசுகிறாங்க, யார் வந்து ரெண்டு சமுதாயத்திற்குமே வந்து பாதகம் இல்லாமல் பொதுவாக பேசுவாங்க. அவர்களை எடுத்து வச்சு நீங்கள் மீடியாக்களில் பேசி அந்த பொதுவான கருத்துக்களை தான் மக்களுக்கு கொண்டு போகணும். ஆனால் ரவீந்திரன் துரைசாமி வன்மத்தை வச்சு அதில் விஷத்தை தடவி இந்த தேவர் சமுதாயத்திற்கு எதிராக இப்போ மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பேர் வச்சா அது வந்து கிடப்பில் போட்டாச்சான், அதை வந்து கிடப்பில் போட்டாச்சு, அதை வந்து இனிமேல் வந்து வைக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு ஒரு வன்மமான ஒரு பேச்சை நீங்கள் வந்து பதிவு பண்ணி அதை வந்து தொலைக்காட்சிகளில் வந்து வெளியிடுவது எப்படி? எப்படி ரவீந்திரன் துரைசாமி அரசியல் விமர்சகர் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க? அவர் எங்கே பேசினாலும் சீமானுக்கு ஆதரவாக தான் பேசுகிறார். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும், அதாவது மோடி அவர்களை பற்றி நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டுன்னு நினச்சிங்க, சீமான் அவர்கள் இங்கே வலிமையாக இருக்கார், அதனால தான் மோடி பயந்துட்டு வராமல் இருக்கார் அப்படின்னு பதில் சொல்லுவார். என்ன கேள்வி கேட்டாலும் சீமானை வச்சுட்டு பேசக்கூடியவர். சீமானை அவர் எதற்காக ஆதரிக்கார்? சீமான் வந்து தமிழர்களுக்காக பேசுகிறார் அப்படிங்கிறதுக்காக ஆதரிக்காரா? சீமானை ஜாதி ரீதியாக தான் ஆதரிக்கார் அவர்.
சாட்டை துரைமுருகன் கூட வீடியோ போட்டிருக்காரு, அதாவது டிடிவி தினகரன் அவர்களுக்கும் சசிகலாவுக்கும் எதிராகும். இதே மாதிரி ரவீந்திரன் துரைசாமி பேசுவாரா? ரவீந்திரன் துரைசாமி எதற்காக சீமானை ஆதரிக்கார்? ஆனால் நீங்கள் எதுக்கு டிடிவி தினகரன் சசிகலாவெல்லாம் எதிர்க்கீங்க? புரிஞ்சுக்கணும். முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எங்கே இருந்தாலும் ரொம்ப நியாயமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இங்கே பேசுகிறீங்க. ஓகேவா? நாங்கள் நடுநிலையாளர்கள், தமிழர்கள். ஆனால் மற்றவர்கள்லாம் அப்படி இருக்காங்களா? மற்றவர்கள்லாம் அப்படி இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் ரவீந்திரன் துரைசாமிக்கு சொன்ன விஷயங்கள் சாட்டை துரைமுருகனுக்கும் பொருந்தும். ஆனால் அவரை நான் விமர்சிக்கவில்லை. எதற்குனா அவர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கடந்து போகிறோம். ஆனால் அவர்கள் நீங்கள் கடந்து போகிறீங்களா? நீங்கள் அதே மாதிரி என்னைக்காவது சிந்திக்கிறீங்களா? நீங்கள்லாம் அதே போல் சிந்திக்கணும். இல்லைன்னா இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு இந்த மற்றவர்களை வீழ்த்தணும்னு எப்படி செயல்படுறாங்க, அவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் போகிறீங்க. நாளைக்கு உங்களை வீழ்த்துறதுக்கும் இவர்கள்லாம் செயல்படுவாங்க. அதற்கும் ஆதரவாக சிலர் வருவாங்க இதே சமுதாயத்தில் இருந்து. நன்றி. மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.